இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைக்.
நிச்சயமாக கிருஷ்ணவேணி, செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தவரையில் சில பகுதிகளில் அதிக கனமழையானது பெய்துள்ளது. குறிப்பாக திருக்கழுக்குன்றம் கடலோர பகுதிகளான மாமல்லபுரம் பகுதியில் அதிக அளவிலான கனமழைகள் பெய்துள்ளன. குறிப்பாக செங்கல்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பொழிவு குறைவாக இருந்தாலும் எப்போதும் போல இந்த மழைக்காலங்களில் வெள்ளக்காடாக மாறக்கூடிய இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் குறிப்பாக கூடுவாஞ்சேரி, அதே போன்று காயிரம்பேடு, பெருமாட்டுநல்லூர், இந்த விஷ்ணுபிரிய நகர் ஆகிய பகுதிகளில் தற்போது இந்த வெள்ள நீரானது சூழ்ந்துள்ளது. குறிப்பாக அதிக குடியிருப்புகள் கொண்டுள்ள இந்த கூடுவாஞ்சேரி அருகே உள்ள அந்த விஷ்ணுபிரியா நகரில் தற்பொழுது இந்த மழை நீரானது சூழ்ந்துள்ளது. சாதாரண மழைக்கு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக அதிக அளவிலான கனமழை பெய்த நிலையில் அந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற மக்கள் அன்றாட தேவைகளுக்கு கூட வெளியே செல்ல முடியாத சூழலும், அதே போன்று தங்களுடைய பணிகளுக்கு செல்ல முடியாத சூழலுமானது உருவாகியுள்ளது. குறிப்பாக அந்த பகுதியில் கால்வாய்கள் அதிக அளவில் உயர்த்தி கட்டப்பட்டிருந்தாலும் தற்பொழுது இந்த மழை நீரானது வெளியே செல்வதற்கான வழிகள் தற்பொழுது முறையாக பயன்பாட்டில் இல்லை. அதே போன்று இந்த பெருமாட்டுநல்லூர் சாலைகளில் அமைக்கப்பட்டிருந்த குழாய்களும் தற்பொழுது அந்த மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக பொதுமக்கள் தற்பொழுது தெரிவிக்கின்றனர். இந்த பகுதியில் அதிக அளவில் அந்த மழைநீர் அளவு சூழ்ந்துள்ள நிலையில் அந்த விஷ ஜந்துக்களும் அதே போன்று குழந்தைகளுக்கு அபாயமாக உள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பகுதியில் இருக்கின்ற மழைநீர்களை வெளியேற்றுவதற்காக கால்வாய்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் அந்த கால்வாய்கள் வழியாக வெளியே செல்லக்கூடிய மழைநீரானது மீண்டும் மறுபுறமாக அந்த இந்த விஷ்ணுபிரியா நகருக்குள்ளேயே வலம் வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். குறிப்பாக அந்த கூடுவாஞ்சேரி பகுதியில் இருந்து அதிக அளவில் வெளியேறுகின்ற இந்த மழைநீரானது மேடான பகுதியில் இருந்து விஷ்ணுபிரியா நகர் தாழ்வான பகுதி என்பதால் இந்த பகுதியில் சூழ்வதால் பொதுமக்கள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். குறிப்பாக இந்த பகுதியானது கூடுவாஞ்சேரியிலிருந்து கொட்டமேடு, திருப்போரூர் ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய வாகனங்களும் அதே போன்று பள்ளிகளும் அதிக அளவிலான தனியார் தொழிற்சாலைகளும் தற்போது இந்த பகுதியில் இயங்கி வருகின்றன. தற்போது இப்பொழுது வாகனங்கள் செல்லவும் அதே போன்று அந்த பகுதியில் இருக்கிறவர்கள் வெளியே வருவதற்கும் தற்பொழுது பெரும் குளமாக தேங்கியுள்ள சூழலில் தற்பொழுது வெளியே வரக்கூடிய சூழலில் உருவாகியுள்ளது. அதிகாரிகள் அதிக அளவில் வந்து ஆய்வு செய்து சென்றாலும் இது போன்ற நிகழ்வானது இந்த சிறிய மழைக்காலங்களிலே நடைபெறுவதாகவும் அதே போன்று அதிக அளவில் மழை பெய்யும் காலங்களில் கூட தங்களுடைய இயல்பு வாழ்க்கை அதிக அளவில் பாதிக்கப்பட்டாலும் இந்த சிறுமலைக்கு அதிக அளவிலான மழைநீரானது சூழ்ந்துள்ள சூழ் நிலையில் தற்பொழுது இந்த பகுதியிலிருந்து பொதுமக்கள் வெளியே செல்வதற்கு மிகவும் அச்சப்பட்டு வருகின்றனர். இந்த பகுதியில் இருக்கின்ற மழைநீரை வெகு சீக்கிரமாக வெளியேற்றவும் அதே போன்று கால்வாய்களை முழுமையாக சீ சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.